Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உங்கள் முகம் பொலிவிழந்து டல்லாக இருக்கா, இந்த ஃபேஸ் பேக்கை நைட் டைமில் போடுங்க. தற்போதைய மாசடைந்த சுற்றுச்சூழல் காரணமாக வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டாலே நமது சர்மத்தில் அழுக்குகள் அதிகம் சேர தொடங்கி விடுகிறது. முகத்தில் அழுக்குகள் அதிகமாக சேர்ந்தால் முகம் பொலிவிழந்து காணப்படுவதோடு பலவிதமான சர்ம பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே அவ்வப்போது முகத்தில் உள்ள அழுக்குகளை நீக்க வேண்டும். அதுவும் முகத்தில் சேரும் அழுக்குகளை வெறும் சோப்பு பயன்படுத்தி கழுவினால் மட்டும் போதாது, அவ்வப்போது ஃபேஸ் பேக்கையும் போட வேண்டும். அதுவும் கெமிக்கல் கலந்த ஃபேஸ் பேக்குகளை பயன்படுத்துவதற்கு பதிலாக நேச்சுரல் ஃபேஸ் பேக்குகளை பயன்படுத்தி வந்தால் சர்ம துளாய்களில் உள்ள அழுக்குகள் திறம்பட வெளியேற்றுவதோடு சர்ம செல்களும் ஆரோக்கியமாக இருக்கும் மற்றும் சர்மத்தின் இளமையையும் நீடிக்கலாம். உங்கள் முகம் பொலிவிழந்து காணப்படுகிறதா? முகப்பொலிவை மேம்படுத்த எந்த மாதிரியான நேச்சுரல் ஃபேஸ் பேக்குகளை போடுவது என்று தெரியவில்லையா? முகப்பொலிவை மேம்படுத்த உதவும் சில ஃபேஸ் பேக்குகள் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அவற்றில் ஒன்றை இரவு தூங்கும் முன் பயன்படுத்தினால் முகத்தை எப்போதும் பளிச்சென்று பிரகாசமாக வைத்துக் கொள்ளலாம். பழம் ஃபேஸ் பேக். முகப்பொலிவை அதிகரிப்பதில் பழங்கள் பெரிதும் உதவி புரியும். மேலும் பழங்களை கொண்டு ஃபேஸ் பேக் போடும்போது அதில் உள்ள வைட்டமின்கள், கனிம சத்துக்கள் மற்றும் பிற சத்துக்கள் சருமத்தின் ஆரோக்கியம் மேம்படுவதோடு சருமமும் விரைவில் பொலிவு பெறும். அதற்கு நன்கு கனிந்த பப்பாளி, மாம்பழம் போன்றவையை சம அளவில் எடுத்து மசித்து அத்துடன் தயிர் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 25-லிருந்து 30 நிமிடம் ஊற வைத்த பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை இந்த ஃபேஸ் பேக்கை பயன்படுத்தி வந்தால் முகம் எப்போதுமே பிரகாசமாக இருக்கும். அடுத்ததாக முல்தானி மெட்டி மாஸ்க். முல்தானி மெட்டி என்பது ஒரு வகையான களிமண். இது பழங்காலம் முதலாக சர்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்த பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த முல்தானி மெட்டி பொடியை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து அத்துடன் 1 டேபிள் ஸ்பூன் தேன் மற்றும் சிறிது ரோஸ் வாட்டர் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்த பின் கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு 2 முறை பயன்படுத்தி வர முகம் பளிச்சென்று இருக்கும். அடுத்ததாக கற்றாழை மாஸ்க். இந்தியாவில் பெரும்பாலான வீடுகளில் காணப்படும் ஒரு செடிதான் கற்றாழை. இந்த கற்றாழை ஜெல்லில் சருமத்திற்கு நன்மை விளைவிக்கும் பண்புகள் அதிகம் உள்ளது. இந்த கற்றாழை ஜெல்லை ஒரு பவுலில் எடுத்து அத்துடன் மஞ்சள் தூள் மற்றும் தேன் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்த பின் வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். இப்படி தினமும் இரவு தூங்கும் முன் இந்த மாஸ்கை பயன்படுத்தினால் முகம் பிரகாசமாக இருக்கும். Olive oil massage. Olive oil மாஸ்கை பயன்படுத்தினால் கரும்புள்ளி பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதோடு சருமத்தின் நிறம் மேம்படும். அதற்கு ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் எண்ணெயை எடுத்து பாதி எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து முகத்தில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து 25 நிமிடத்திற்கு பிறகு வெதுவெதுப்பான நீரினால் கழுவ வேண்டும். இப்படி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பயன்படுத்தி வந்தால் ஒரு மாதத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். ஆரஞ்சு மற்றும் பால் மாஸ்க். பிரகாசமான மற்றும் மென்மையான சருமத்தை பெற விரும்பினால் ஆரஞ்சு மற்றும் பால் ஃபேஸ் பேக்கை பயன்படுத்துங்கள். அதற்கு 1 கப் ஆரஞ்சு ஜூஸ் உடன் 1 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் மற்றும் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து பேஸ்டை செய்து முகத்தில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்த பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை இந்த ஃபேஸ் மாஸ்கை பயன்படுத்தி வந்தால் முகம் எப்போதும் பளிச்சென்று இருக்கும்.